இப்போ நம்ம வெண்டைக்காய் காரக்குழம்பு வைக்க போகிறோம். வாங்க எப்படி வைக்கிறேன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் தேவையான சின்ன வெங்காயத்தை ஊற வச்சுருக்கேன். சீக்கிரம் உரிச்சிடலாம். பூண்டு வெங்காயம்லாம் உரித்து வச்சுட்டேன். இப்போ நம்ம வெண்டைக்காவை சைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். வெண்டைக்காய் வெறும் கடாயில் போட்டு நல்லா முருவலாக வறுத்துருங்க. அந்த ஈரப்பசை இல்லாமல் கொஞ்சம் கூட எண்ணெய் தேவையில்லை. அந்த கடாயை சூடுலேயே வறுத்தா போதும். வறுத்துட்டிங்கன்னா எண்ணெயில் அந்த நல்லா வறுத்துட்டிங்கன்னா குழம்புல போடும்போது டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும் சாப்பிட. அந்த பிசுபிசுப்பு இருக்காது. இப்போ நம்ம தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். வெந்தயம் கொஞ்சமாக போட்டுக்கலாம். இப்போ நம்ம பூண்டை வந்து உரித்து வச்சுட்டு அதை நசுக்கி போடுங்க எப்போவுமே. அதுதான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். முழுசாக போடாதீங்க. இப்போ நம்ம பெரிய வெங்காயத்தை இருக்கிறத ரெண்டாக கட் பண்ணிக்கிறேன். மீதி சின்ன சின்னதாக இருக்கிறதெல்லாம் அப்படியே போட்டுடலாம். எல்லாத்தையும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிடலாம். இப்போ அதுக்கு தேவையான அளவுக்கு கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கலாம். இதுக்கு ரெண்டு தக்காளி போதும், சின்ன சைஸு. ஆல்ரெடி நம்ம புளி ஊற வச்சுருக்குறோம். சின்ன சைஸாக தக்காளி, கொஞ்சோண்டு வெங்காயம், கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சீக்கிரம் வதங்கிரும். இதில் நான் முருங்கைக்காவும் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. நான் எல்லாம் கலந்த மசாலா தான். நான் இது ஒரு நாளைக்கு நான் கண்டிப்பாக நான் வீடியோ போடுறேன், மசாலா எப்படி அரைக்கிறதுன்னு. இதுக்கு தேவையான கொஞ்சமாக மிளகாத்தூள், எல்லாத்துலேயும் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டிங்கன்னா அந்த கலர் கொடுக்கும், நல்லா குழம்பு நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ நம்ம கட்டி வச்சு கட் பண்ணி வச்ச முருங்கைக்காவும் போட்டுக்கலாம். இப்போ நான் வதக்கி வச்சேன்னா வெண்டைக்காய் அதையும் போட்டு எல்லாத்தையும் வதக்கிடலாம். இப்போ நான் ஒரு நெல்லிக்காய் சேர்த்து புளி ஊற வச்சுருக்கேன் கொஞ்சமாக. ரொம்ப புளி தேவையில்லை, கொஞ்சமாக இருந்தால் போதும். இப்போ அதை நம்ம கரைச்சி ஊற்றிடலாம். ஒரு கொஞ்சமாக கரைச்சி விட்டுட்டு அதுக்கு மாதிரி கலரி விட்டுருங்க. இந்த மசாலா எல்லாம் சேர்ந்துடும். இப்போ நம்ம கரைச்சி வச்ச புளி தண்ணியை ஊற்றிடலாம். இப்போ நம்ம தேவையான தண்ணியை ஊற்றினா போதும். எல்லாம் கலரி விட்டு பாருங்கள், எல்லாம் கலரி விட்டு இதுக்கு தேவையான தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சு கொதிக்க வச்சிடலாம். பாருங்கள், நல்லா கொதித்து நல்லா கலராக வந்துருச்சு பாருங்கள் வெண்டைக்காய் குழம்பு. நீங்களும் இந்த மாதிரி பசங்களுக்கு செஞ்சு கொடுங்க. அந்த வெண்டைக்காய் வந்து அந்த பிசு பிசுப்பு இல்லாமல் பிள்ளைங்க பசங்க நல்லா சாப்பிடுவாங்க. நீங்களும் எப்படி இருக்குன்னு பார்த்து செஞ்சு பார்த்துட்டு சொல்லுங்கள். Okay, bye.
Like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்களுக்கு தெரிஞ்சவங்க எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள்.